வணக்கம். Spiritual jothidam tv அன்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் உங்கள் நண்பன் Dr. K.R. Ramesh Prajaapathi, financial astrologer. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வணக்கம் கடகராசி அன்பர்களே. நார்மலாக பாக்யஸ்தானம் அப்படின்னா எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், என் பாக்கியம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவோம் இல்லையா, எனக்கு கிடைச்சதெல்லாம் அப்படின்னு. அந்த தாக்கம் ஆன்மீகம் ரிலேட்டடான இருக்குது. இதெல்லாம் ஒன்பதாவது ஸ்தானம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்படி அந்த ஒன்பதாவது ஸ்தானத்துக்குள்ளரே சனீஸ்வர பகவான் செல்லும்போது அவருக்கு கிடைத்த பாக்கியம், அதனால தான் பாக்கியசனின்னு பேர். அது பேர் பாக்கியஸ்தனிலே நார்மலாக தைரியம் இல்லாமல் போகிறது, கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகிறது, அலைச்சல் வர்றது, பொருள்லாம் கொஞ்சம் செலவாகிறது, கொஞ்சம் புவர்னஸ் அப்படின்னு சொல்ல வறுமை வரும், சண்டை வரும், மன அமைதி குறையும், லாபம் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் இனி ஆண்டவனே நினைத்தாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை உங்களை மாற்றக்கூடியது எது அப்படின்னு பார்க்கணும். இவ்வளோ காரணங்கள் தாக்கங்கள், அந்த தாக்கத்திலிருந்து விடுபட்டால் ஆண்டவனே நினைச்சாலும் உங்களை தடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய அபிவிருத்தமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியதும் இந்த பாக்கியசனி. மாற்றி யோசிப்பது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாற்றி யோசின சிந்தனைகள், அந்த மாற்றி யோசித்த சிந்தனைகள் பிரகாரம் வரக்கூடியது. நீங்கள் எவ்வளவு தூரம் ஆன்மீக வளர்ச்சிக்கு பாடுபடுவீர்களோ அவ்வளவு தூரம் ஞானத்தின் பிரகாரம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இந்த பாக்கியஸ்தனி தூக்கி கொடுப்பார். வச்சுக்கோ, நல்லா சந்தோஷமாக வா, மேலே வா அப்படின்னு சொல்லுவார். தினமும் கோயிலுக்கு போகணும், அங்கே என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, பெருக்கணும்னா பெருக்கு, துடைக்கணும்னா தொடை, ஏதோ ஒரு ஹெல்ப்பு, சின்ன ஹெல்ப்பு பண்ண ஆரம்பிங்க. இது சின்ன இன்ட்ரோ. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உற்சவங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களை கூப்பிடுவாங்க. சார் அங்கே நின்று கொஞ்சம் லைன் அப் பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஆன்மீகத்தில் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உழவாரப்பணின்னு சொல்லுவோம். அப்படி உழவாரப்பணியோட தொடர்புகளை கொள்ளும்போது ஏதோ கொஞ்சம் சொல்கிறாங்களே என்னவோ சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்பீங்க. அங்கே சொல்லக்கூடிய பதிகங்கள், பாக்கள் இதெல்லாம் உங்கள் காதுக்குள்ளே விழ ஆரம்பிக்கும். அப்போ ஞான வைராக்கியம் உங்களோட உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பாக்கிய சனி உங்களை வந்துட்டாருன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன, கொஞ்சம் தைரியம் இல்லாமல் சோங்கியாக உட்காந்துருக்க வேண்டியதான். தேவையில்லாத அலைச்சல் விட இது நல்ல அலைச்சல் தானே. உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதுன்னு நல்லது செய்யலாமே. அப்போ அந்த நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதிர்ஷ்டம் அப்படின்வாங்க. அதிர்ஷ்டம்னா கண்ணால் பார்ப்பது, கண்ணால் பார்க்க முடியாதது பேர் அதிர்ஷ்டம்னு பேர்.
அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஞானகாரகனான சனி பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலே கொடுத்து விடுவார். 8ஆம் இடத்துலேருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லைங்களா? இப்போ உங்களை முன்னேற்றணும் இல்லையா? அடுத்த வேலை செய்யணும், தொழிலுக்கு போகணும், வாழ்க்கையில் வாழ்க்கை லாபத்தை கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குது அவருக்கு. 10, 9, 10 எல்லாம் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றி விடணும். இப்போ சந்தோஷத்தை கொடுப்பதற்கான அமர்ந்திருக்கிறார்னு மனசில் எடுங்க. தொய்வுக்கில்லை, வறுமைக்கில்லை, பகைக்கில்லை, மனசை அழுதுவதற்கில்லை. நான் எப்பவுமே அப்படி டல்லா, நோ டல்னஸ், லாபம் வரப்போகிறது அப்படின்னு மனசில் போடுங்க. சின்ன சின்ன சோதனை தடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எல்லாமே நம்ம எதுவும் நம்மளை பிடிக்க முடியாதுல்ல. அது சின்ன சின்னதெல்லாம் டெஸ்டிங்னு சொல்லுவோம். அப்பப்போ டெஸ்ட் வச்சா தானே எக்ஸாம் போகிறோம், ஃபைனல் எக்ஸாம் போகும்போது நிறைய டெஸ்ட் வச்சு தானே போகிறாங்க. அப்போது midterm test, monthly test, weekly டெஸ்ட்டுன்னு test வச்சுக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன டெஸ்ட்டு, அதில் எக்யூப் ஆகிட்டே வரணும், ஞானம் க்ரியேட் பண்ணிகிட்டே வரணும். அப்படி வந்தாக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே போயிடுங்க. இந்த ஞானகாரகன் இந்த பாக்யஸ்தானாதிபதி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால குபேரன் அப்படிங்கிற இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம், இங்கே குரு உச்சப்பட போகிறார். அப்போது நீங்கள் குரு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல மெய்யியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியரை நீங்கள் அணுகுவது நல்லது. அவங்க ஆதரவுனால நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் பயணிப்போது ரொம்ப நல்ல வழிகாட்டுதலாக அமையும். அதனால் நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது ஒரு நல்ல குருவை தேடி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அமைத்து கொள்வது. இப்படி அமையும்னு சொன்னேன். முதல்ல கோயில் அப்படிங்கிறதுக்குள்ளே கால் எடுத்து வைங்க, ரெண்டு வேலை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தர் பார்ப்பார், இந்த பையன் நல்லா இருக்கிறானே, இந்த அம்மா கொஞ்சம் நல்லா செய்யுது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் செய்யுங்க, இந்த விளக்கு போடுங்க, இந்த விஷயம் பண்ணுங்கன்னு ஒரு ஒரு விஷயங்களாக உங்கள் வாழ்க்கையில் மாற்ற ஆரம்பிப்பார்கள். சிவன் அருளாலும் விஷ்ணு அருளாலும் அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ சின்ன சின்ன காரியங்களில் அப்படியே செய்ய ஆரம்பிச்சுட்டு, ஆஹா இப்படி ஒரு நல்ல ஒரு குரு கிடைச்சாரேன்னு ஒரு ஃபீல் வந்துடும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சாதனையை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவர் நினைத்தாலும் உங்கள் வாழ்க்கையை தடுக்க முடியாத ஒரு வாழ்க்கையாக நீங்கள் அமைத்துக்கொள்வதற்கு நல்ல ஒரு விதையை நீங்கள் ஊன்றி விடுவீர்கள். அதுக்கு இன்னொரு விஷயம் செய்யணும். உங்கள் செலவில் கொஞ்சம் எடுத்து ஆன்மீக நூல்களை வாங்குவது, அதை படிக்கிறது. ஆன்மீக நூல்களை வாங்குவதும் படிப்பது மட்டுமல்ல, இந்த குருன்னு பார்க்குறோம் இல்லையா, அவர் எங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணுவார், அந்த பூஜையெல்லாம் கொஞ்சம் பார்க்குறது. அது மாதிரி கொஞ்சம் தேடுதலால் கொஞ்சம் ஆன்மீக ரிலேட்டடான பஜனைகள், பக்தி பரவசமான சில விஷயங்கள் எல்லாம் படித்து கொண்டு இருப்பார்கள். அந்த விஷயங்கள் முற்றோதுதல்னு சொல்லுவார் திருவாசகத்தில். அதே மாதிரி 4000 திவ்ய பிரபந்தங்கள் சொல்லுவார் கொண்டிருப்பார்கள் சில குழுவினர். இப்படி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் அமைதியாக போய் உட்காருது.
அப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி உங்களுடைய லைஃப்பில் ஞானத்தை தேடுவது தான் இந்த பாக்கியஸ்தனியுடைய பேசிக் ஐடியா. நீங்கள் ஞானகாரகனை மாற்றி விட்டீர்கள், மனத்தை மாற்றி விட்டீர்களானால் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அவ்வளோதான். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். வாழ்க்கையில் எப்பயுமே தாக்கத்தை கொடுப்பது, நிரந்தர தாக்கம், உங்களுக்கு பர்மனன்ட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பர்மனன்ட் சேஞ்ச் கொடுக்கறதுக்கு தான் இதெல்லாம் வேலை. இதை சனீஸ்வரன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் வந்து ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும், நேர்மையுடன் இருக்க வேண்டும், தெய்வ சிந்தனையுடன் இருக்க வேண்டும், அறத்துடன் ஒன்றி செயல்பட வேண்டும். இப்படிலாம் செஞ்சால் உங்களை தண்டிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, இல்லை எல்லாம் இருக்குது, பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டில் எல்லாம் இருக்குது, ஹெல்மெட்லாம் போட்டிருக்கீங்க, இல்லை காரில் போகிறீங்க சீட் பெல்ட்லாம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான விஷயமும் இல்லை, நீங்கள் வாழ் காரில் போயிட்டே இருப்பீங்க. யாருன்னா தடுப்பாங்களா? தடுக்க மாட்டாங்க. தடுத்தால் கூட நீங்கள் போங்க சார், உங்களை விட்டுறேன்னு விட்டுருவான். அதே தான் சனீஸ்வரனுடைய இந்த பாக்யஸ்தானத்துடைய தன்மை. இதை புரிந்து கொண்டாக்க நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்டேஜ் 2க்கு போயிடலாம். ஆஞ்சநேய சுவாமியை எவ்வளோ தூரம் வழிபடுகிறீர்களோ அவ்வளவும் நல்லது. ஏன்னா ஆஞ்சநேயர் தான் எல்லா விதமான சித்திகளையும் அஷ்ட சித்திகளையும் வைத்திருக்கிறார். நவநிதியும் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறது அனுமன் சாலிசா அப்படிங்கிற பாட்டில் துளசிதாஸ் சொல்கிறார். அப்போது அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை வழிபடுவது, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, வடைமாலை சாற்றுவது, இதெல்லாம் நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கும். ஏன்னா வாயுவின் புத்திரன் இவர், வாயு தன்மை கொண்ட சனீஸ்வரன், 9ஆம் அதிபதி, 9திலே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய 7 8க்குரியவர் 9இல் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது இதை செய்யும்போது பலன்கள் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்குள்ளரே பூச நட்சத்திரம் ஒன்று, நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாருன்னா சனீஸ்வர பகவான். அப்போது சனியுடைய மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்கும். ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படின்னு சொன்னால் கூட போதும். இல்லை சனீஸ்வருடைய காயத்ரியான காகத்வாய வித்மே கட்கஸ்தாய் மீ தன்னோமந்த பிரச்சோதயாத், காகத்வாய வித்மே கட்கஸ்தாய் மீ தன்னோமந்த பிரச்சோதயாத், இப்படி சொல்லிக்கொண்டே வந்தாலும் சரி. இல்லை தமிழிலே கூட காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, அதை நீங்கள் சொல்லும் போதும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் பின்னாடி சனீஸ்வரர் கூடவே வந்துட்டுருப்பார். தினமும் ஒரு உருண்டை சாதத்தை சுவாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த அன்னத்தை கொண்டு போய் காகத்துக்கு வைத்து விட்டு வந்தீர்களானால் அது தொடர்ந்து பரிகாரங்களாக அமைந்துவிடும். இதெல்லாம் எப்படின்னா உங்களை தெய்வ சிந்தனையை மாற்றுவதற்காக ஏற்பாடுகள். இப்படி மாற்றிலே வந்தீங்கன்னா சரி, தெய்வ சிந்தனைகளை மாற்றம் பண்ணிவிட்டீங்கன்னா என்ன ஆகும், உங்கள் சின்சியாரிட்டி நல்லாயிடும். ஓ உங்களுக்கான பங்க்சுவாலிட்டி, உங்களுக்கான தடைகள் நீக்கப்பட்டு உங்களுக்கான குரு கிடைத்து ஒரு நல்ல ஆன்மீக பயணத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நான் சொல்லலாம் ஒரு 92%லேருந்து 96% வரைக்கும் நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த பாக்யஸ்தனி. நான் 96% ஃப்ரீஸ் பண்ணுறேன், 96% நல்லா இருக்குது. ஏன்னா இனி உங்களை ஆண்டவனே நினைத்தாலும் தடுக்க முடியாத சூழ்நிலையில் உங்கள் மனசை கொண்டு போய் நிறுத்திவிடும் இந்த காரியங்கள்லாம். அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பாக்கிய சனி இருக்கிறது. வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே. காலச்சக்கர புருஷத்தின் பார்க்கும்போது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்கு, அதாவது உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 7 அப்படிங்கிறது கும்பம், 6ங்கிறது நார்மலி மகரம் வந்துடும். இந்த 6 7 தொடர்புடைய இந்த சனீஸ்வர பகவானை வந்து அஷ்டமத்துக்கு போயிடுவார், 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போது உங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவான். நார்மலாக பயமுறுத்ததே அஷ்டம சனி அப்படின்னாக்க ஆயுள் ரிலேட்டடாக மரணம் அப்படிலாம் பயமுறுத்தாது. பயமுறுத்துறதுக்கு தான் அதெல்லாம். அது மாதிரி நிறைய நஷ்டம் வந்துடும் சார், நீங்கள் எல்லா சிக்கலில் மாட்டிப்பீங்க சார், வறுமையில் மாட்டிப்பீங்க சார், அவமரியாதை ஆகிடும் சார், துக்கம் வந்துடும் சார், விபத்து வந்துடும் சார், குடும்பத்தில் தகராறு வந்துடும், தொழிலில் கஷ்டம் வந்துடும், நஷ்டம் வந்துடும், கடன் வாங்குவீங்க, கடன்லாம் கட்டி சிரமப்பட்டு அப்படியே பயம், வீட்டிலெல்லாம் வம்பு இருக்கும், மனசு குழப்பமாக இருக்கும், இப்படி நிறைய விஷயங்கள்லாம் நெகட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய விஷயங்களில் சொல்லுவங்கெல்லாம் அஷ்டம சனி சொல்லிவிடுவாங்க. ஆனால் அப்படி தான் இருக்க போதா அப்படின்னா என்னங்கடா ஒன்றுமே புரியல போடா அப்படிங்கிற ஒரு சொல்ல வச்சிடும். நமக்கு வெறுத்து போய்டும் இல்லையா, என்னடா ஒன்றுமே புரியல, ஏதோ எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அந்த எண்ணத்தை கொடுப்பது தான் இந்த அஷ்டம சனியோட தாக்கம். புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதுலேருந்து வெளியே வரணும். இந்த எண்ணத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். அப்போ எண்ணத்தை வெளியில் வரணும்னா முதலிலே என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் இதுதான். எவ்வளோ தூரம் உங்களுடைய உடலிலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத பாருங்கள். முடிந்தால் ஒரு மெடிக்கல் ஹெல்த் செக்கப் பாருங்கள். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு, அதை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். பயோரிதம்னு சொல்லுவோம். என்னுடைய நாடியினுடைய துடிப்பினாலே வரக்கூடிய உத்வேகங்கள் எப்படி இருக்குது செக் பண்ணுங்கள். நான் முதல்ல ஆரோக்கியம் முக்கியம். நல்ல உணவை கரெக்டான நேரத்தில் சாப்பிடுவது. இந்த சனி அஷ்டமத்தில் இருக்கும்போது இதுதான் பிழன்று உங்களுக்கு பிரச்சனை பண்ணும். கரெக்டாக ஃபுட்டு இன்டேக், அதுவும் கண்டதை சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் புரோட்டீன் ரிலேட்டட், நார் சத்து ரிலேட்டட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கரெக்டாக அதனுடைய விட்டமின்ஸை கரெக்டாக எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்படி எடுத்துக்கிட்டால் என்ன ஆகும்னு எனர்ஜி கிடைக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எனர்ஜி வேணும். பசி என்ற தாக்கத்தினுடைய தாற்பயம் என்ன அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, வயிற்றிலே ஒரு அக்னி ஜுவாலை உண்டு. இது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு எதாவது போடணும். எது போடணும்? சாப்பாடு போடணும். அது சாப்பாடு போட்டு எரிச்சு கொடுங்க. எது கொடுக்கும்? நேராக மூளை கொண்டு போய் வைக்கும். மூளை தான் அடுத்தடுத்த காரியங்களை செயலாற்றுவதற்கான விஷயத்தை செய்து கொடுக்கும். அதனாலே மூளைக்கு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செய்தீர்களானால் இந்த மந்தமாக சோர்வாக கவலையாக அப்படியே நான் சிக்காய் போகிறேங்களே, அது மாறிடும். அதனால தான் பட்டினியாக இருப்பவர்கள் சோர்ந்து இருப்பார்கள், பார்த்துருக்கோம். துக்கமாக இருப்பவர்கள் சோர்ந்து இருப்பார்கள், பார்த்துருக்கோம். விபத்தில் இருப்பவர் சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். குடும்பத்தில் தகராறு இருப்பாங்க, சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். தொழிலில் கஷ்டம் வந்தவங்க சோர்ந்து இருப்பாங்க, பார்த்துருக்கோம். இந்த சோர்வெல்லாம் ஏன் வந்ததுன்னா இதனால தான். கடன் வாங்கினா கூட சோர்ந்துருப்பான், ஐயோ எனக்கு தெரியல கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ கடன் கட்டுற சிரமப்பட்டாங்க ரொம்ப வாங்க நீங்கள் எதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஒன்றும் வேலை ஆகலைங்க அப்படிலாம் சொல்ல முடியா. இதெல்லாம் அந்த சோர்வெல்லாம் ஏன் வந்ததுன்னா உள்ளே கரெக்டான எனர்ஜி உள்ளே போகல. இப்போ எனர்ஜியை மாற்றணும், மாற்றினா சரியாக போடும். அதுக்கு ஒரு சிம்பிளாக சொல்லக்கூடியது தேங்காய் பத்தை இருக்குது இல்லைங்களா? அந்த தேங்காய் பத்தையை வாங்கி தேங்காய் அரிஞ்சு போட்டு சின்ன சின்ன துண்ணை மட்டும் வாயில் போட்டு மெல்லுங்க. அது ஒரு நல்ல பால், தேங்காய் பால் கொடுக்கும். அது வாயில் அப்படியே போய் சிக்கி சிக்கி அப்படியே போயிட்டே இருக்கும். இப்படி சுவைத்து சாப்பிடுங்கள். இப்படி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களோட ஜா ஃபுல்லாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். இந்த வாயுடைய, ஏன்னா பல் அப்படிங்கிறது சனியுடைய ஒரு காரகத்துவம். இந்த பல்லுக்கு நல்ல எக்ஸசைஸ் கொடுங்க. வாயை செலவு பண்ணினா வரக்கூடியது நல்ல வார்த்தைகள் வரணும். இல்லாத போது இந்த மாதிரி ஒரு விஷயங்களை போட்டு நம்ம மென்னும் போது என்ன ஆகணும், வாயில் இந்த சுவை வரும். கண்டதை போட்டு பாக்கு போடுறது, கண்டதெல்லாம் போடுறாங்களே அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக் எனர்ஜி உங்களுக்கு கேப்பப் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய புதுசு புதுசாக உங்களுக்கு என்சைம் திறக்க ஆரம்பிக்கும். இதனால் என்ன ஆகும்னா மன அழுத்தம் குறையும். மன அழுத்தம் குறைய குறைய நிதி இழப்புகள் குறைஞ்சு போடும். நான் ஏன் செஞ்சேன்னு தெரியல சார்னு நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட. அந்த ஏன் செய்தேன் என்ற சொல்லுக்கு பின்னாடி நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் மனது ஈடுபடவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ நிதி இழப்பு ஏன் ஏற்படுதுன்னா அந்த சடன் ஸ்பாட்டில் ஏற்படும். அந்த ஸ்பாட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இது. இந்த பபுல்காமோ இல்லை கண்ட சுப்பாரியோ எல்லாம் வாயில் போடும்போது மனம் பிறண்டு விடும். இந்த மாதிரி தேங்காயோ இல்லை பாதாம் பருப்போ எல்லாம் வாயில் போடும்போது என்ன ஆகும்னா ஒரு சுவை கூட உங்களோட அப்படியே அனுபவமாக நிற்கும். அப்போது உங்களை வாழ்க்கையில் மாற்றத்தை மாறுவதை அழகாக பக்கத்தில் இருந்து பார்க்க முடியும். இதனோட இன்டர்ன் என்ன வரும்னா கொஞ்சம் ஆன்மீக நாட்டங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒழுக்கம் எப்பவுமே நல்லபடியான வாழ்க்கையை காட்டி கொடுக்க ஆரம்பிச்சிடும். தேங்காய் சாப்பிட்ணுன்னு நேச்சரில் என்ன பண்ணுவோம், ஒரு நைவேத்தியம்னு ஒன்று பண்ணுவோம் இல்லையா? ஒரு தேங்காயோ ஒரு பிள்ளையாருக்கு உடைக்கிறோம், இல்லை சுவாமிக்கு உடைச்சி அதை வகுந்து கோயில்களெல்லாம் போனால் கீறி சாப்பிடுவோம் இல்லையா? அப்போது ஒரு ஆன்மீக சிந்தனை வருதா?
அப்போ கொஞ்ச நேரம் அதை நைவேத்தியம் இளநீயெல்லாம் வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடும்போது ஒரு எனர்ஜி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி கொடுப்போம். நார்மலாக எனர்ஜி எங்கேருந்துலாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீரினால் அமைவது தான் உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீருக்கு நம்ம வந்து பார்த்து விட்டு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் அதை பருகும்போது அந்த நீர் உங்களுக்கு பலவிதமான பலன்களை கொடுக்கறதுன்னு சயின்ஸில் சொல்கிறது. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி ரெண்டு கப்பை கொண்டு போய் நீங்கள் ஐ ஹேட் I love அப்படின்னு ரெண்டு கிண்ணத்தை எழுதி தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தீங்கன்னா ஐ ஹேட்டுங்கிற தண்ணி கெட்டு போயும் லவ்ங்கிறது நல்லா இருக்குன்னு தண்ணியிலே எனர்ஜி இருக்குன்னு புரிஞ்சிச்சு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எழுத தான் செஞ்சீங்க, ஆனால் வார்த்தைகளே எப்படி இருக்குன்னா வாயில் இருக்கக்கூடிய வார்த்தைகளே கரெக்டாக லிமிட்டாக பண்ணினீங்கன்னா அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. அஷ்டம சனி உங்களுக்கு நல்லது தான் செய்யும். அந்த மாதிரி மாற்றிப்பிடலாம். எல்லா கன்ஃபியூஷனும் வேண்டாம், நஷ்டம் கிடையாது, துன்பம் கிடையாது, எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டேன், அவன் சொல்கிறதெல்லாம் போடா, என்னங்கடா நீ சொல்கிறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடு போயிட்டே இருக்கலாம். அப்போது உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களில் முக்கியமானது ஆன்மீக சிந்தனைக்குள்ளார போகணும். கொஞ்சம் மனசை திருத்தி கொள்ள வேண்டும். ஒரே மாதிரி இல்லை எல்லோரும் யோசிச்சிட்டோம்னா அப்புறம் திருந்துறது எப்போ? திருந்தணும். எல்லோரும் வந்து சனியை வந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறது அது தப்பு. சனி கொஞ்சம் ப்ளேம் பண்ணாமல் இருங்க. நல்லது செய்ய தானே இருக்கிறாரு. அப்போ நல்லது செய்கிறாருன்னா அவருக்கு ஏதான ஸ்லோகம் சொல்லணும் இல்லை? நமக்கு வந்து நார்மலாக கட்சிகள்லாம் சேர்ந்துட்டோம், இல்லை யாருன்னா ஒருத்தர் பண்ணால் அவர் வாழ்க்கைன்னு ஒரு துதி பாடுறோம் இல்லையா? அப்போது இவருக்கு சனிக்கு ஒரு துதி வேணும் இல்லையா? ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேச்ச நமஹ அப்படின்னு சொல்லுவோம். ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேய நமஹ. ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேயாய நமஹ. இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். 108 தடவை ஜெயிச்சாக்க அஷ்டமச்சனி ஒன்றுமில்லாமல் போயிடும்னு ரிஷி சொல்கிறார். அப்போ பார்த்துக்கிடுங்க, எவ்வளோ நல்ல மந்திரம் பாருங்க. இந்த மந்திரத்தை சொல்வதும் கருப்பு எள்ளை தானம் செய்வதும், எள்ளு தானம் வாங்க மாட்டாங்க நார்மலாக. ஆனால் நீங்கள் நல்லெண்ணெயை கொண்டு போய் கோயிலில் கொடுக்கலாம், விளக்குகள்லாம் ஏற்றுவதற்கு வாங்கிக்குவாங்களா? அதுவும் இந்த எள்ளுலேருந்து தானே செய்கிறாங்க. அந்த எண்ணெய்களை நல்ல எண்ணெய்னா செக்கில் ஆட்டி நல்ல எண்ணெய், நம்ம வந்து கடையில் கிடைக்கிறது பேக்கெட்டில் வாங்கிட்டு போயிடாதீங்க. நல்ல செக்கில் ஆட்டின எண்ணெய்களில் அந்த வெள்ளம்லாம் கலந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த எண்ணெய்களை ஏற்றும் போது அந்த எண்ணெயோட தீபத்திலேருந்து வரக்கூடிய நறுமணமே உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் உள்ள எண்ணெய்களை ஏற்றும் போது உங்களுக்கு அஷ்டமத்தலையுடைய பலன்கள் நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும். அதே மாதிரி சனி சம்மந்தப்பட்ட கோயில்கள் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்கள் எல்லாம் சென்று வழிபடுவது. இல்லைன்னா சனீஸ்வரன் சந்நிதிக்கு போய் அமைஞ்சிடும். எல்லா கோயிலையும் சனீஸ்வரனுக்கு ஒரு நவகிரகம் இருக்கும், இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் சந்நிதியும் இருக்கும். அங்கே போய் அமைந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்கிறது. அங்கே உட்கார்ந்து நான் சொன்ன ஓம் பிராம் பிரீம் ப்ரௌம் ச சனேயாய நமஹ அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையிலே அஷ்டமத்து சனி அப்படிங்கிறோடைய தாக்கம் குறைந்துவிடும். அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்லலாம், ஒரு 86% உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு 14% தான் நெகட்டிவ் எனர்ஜி, 86% சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு நல்ல ரிலீஃபான ஒரு நியூஸை கொடுத்துருக்கோம். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. காலச்சக்கர புருஷத்துலேருந்து பார்க்கும்போது கன்னிராசிங்கிறது 6ஆம் இடம்னு வரும். ஆனால் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்துலேருந்து பார்க்கும்போது அது 7ஆம் பார்வையாக பார்ப்பார். சனீஸ்வர பகவானுக்கு 3 விதமான பார்வைகள் உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. அந்த 7ஆம் பார்வைங்கிறது நேராக பார்க்கும்போது கண்டகசனின்னு பேர். அது கண்டகசனின்னா இந்த குடும்பத்தை பார்க்க போகிறாருன்னு அர்த்தம். இந்த குடும்பத்தை டைரெக்டாக பார்த்தா என்ன ஆகும்? குழப்பம் வருமானா? ஆமாம், குழப்பம் வரும். அது சொத்து ரிலேட்டடான நிறைய பிரச்சனைகள்லாம் வருமானா? ஆமாம், சொத்து ரிலேட்டடான பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லுவோம். அதனால தான் நார்மலாக சொல்கிறது, என்ன அடுத்தவனை விடாத அதிரடியான ஆரம்பமாக இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னாக்க இந்த சனீஸ்வரனுடைய 7ஆம் பார்வையுடைய தன்மை. குடும்பத்தில் அடுத்தவனை விட்டா என்ன ஆகும்? குழப்பம் பண்ணிட்டு போடுவான். அதனால் நம்ம வந்து அடுத்தவனை உள்ள கொள்ள கூடாது. இந்த கண்டக சனி காரங்கள்லாம் உங்கள் விஷயத்தை நீங்கள் மட்டும் ஹேண்டில் பண்ணணும். ஊரில் ஹோட்டல்லாம் எல்லாத்தையும் போய் பஞ்சாயத்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, குழப்பம் ஜாஸ்தியாக போடும். அதனால் சொத்து ரிலேட்டட், குடும்ப ரிலேட்டட் எல்லாம் குழப்பத்துக்கான ஏற்படுங்களே வரும். உங்களுக்கான தீர்வை நீங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில சில அலைச்சல்கள், தொல்லைகள், வெறுப்புகள் எல்லாம் இருக்கும். கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரியற சூழ்நிலைகள், பகை, செலவு, நோய், தைரியம் இல்லாத தன்மை, கொஞ்சம் முன்கோபம், பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை குறையதல், வெளியூர் பிரயாணம், சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணம்னு சொல்லலாம், இதெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் எதுக்குன்னா இந்த தாக்கம். சனீஸ்வர பகவான்றது தன்னுடைய ஒரிஜினல் தாக்கத்தை கொடுக்கணும் இல்லையா? இந்த தாக்கத்தை கொடுப்பதற்கான செயல்களை தான் இந்த கண்டகசனியுடைய செயல்கள். இதெல்லாம் செஞ்சால் கண்டகசனி இருக்குன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுக்கலாம். ஓகே, எனக்கு அலைச்சல் இருக்குது, பொறுமை இல்லாமல் நான் பேசுகிறேன், கோவப்படுறேன் அப்படிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டகச்சனி அப்படின்னு இருக்குது சார், கொஞ்சம் நான் சொல்கிறதெல்லாம் கேளுங்க, இதெல்லாம் மாற்றிக்கலாம். இல்லைன்னா என்ன ஆகும்? சொத்தெல்லாம் பாதிக்கும், வீட்டில் குழப்பம் வரும். இதனால் பிரியக்கூடிய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பீங்க, இதெல்லாம் பிரச்சனையாக வேணும். இதெல்லாம் பெருசு வேணாம் வேணாம், சின்ன சின்ன வேலை மாற்றிக்கலாம். எப்பயுமே அந்த கரெக்டாக முளையிலே கிள்ளி விட்டுறது ரொம்ப நல்லது. விருட்சமாக இருந்தால் பிரச்சனை. விஷச்செடிகள் எல்லாம் அங்கேயே டக்குன்னு கட் பண்ணிடுறோம். களை எடுத்தல்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கேயே கட் பண்ணுறது தான் இந்த ட்ரிக்கு. அப்படி பண்ணலைன்னா என்ன ஆகும்னா விரிசல் வந்துடும். இதுதான் கண்டகச்சனி கேட்குறார், விரிசல் வேணுமா, கரெக்டாக இருக்கியா அப்படின்னு கேட்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தாழ்த்தி கொள்வது நல்லது. எப்படி? நான் அதிகமாக என்னுடைய வார்த்தைகளாலே பிரயோகங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதில்லை அப்படின்னு மனசில் முதல்ல போடுங்க.
அதுவும் பெண்கள் ரிலேட்டடான மேட்டர்கள் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆண்கள் ரிலேட்டடான மேட்டரில் பெண்களும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டு பாலாரினும் கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசுவது, எதிர்த்து எதிர்த்து பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்களே, எதிர்த்து எதிர்த்து பேசுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். யார் சொன்னாலும் கொஞ்சம் லிசனிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா அமைதியாக எனக்கு தெரியல சிம்பிளாக முடிச்சுடுங்க. தெரிந்த காரியங்கள் மட்டும் செய்கிறது, தெரியாத காரியத்துக்கு தெரியலேன்னு சொல்லிட்டு போகிறது. கலைவாணர் NSK கிட்ட ஒரு இது சபையில் இருக்கும்போது நிறைய பேச்சுக்கள் இருந்துகிட்டே இருந்ததாம். அவர் கேட்டாராம், நான் பேசுகிறது யாருக்கெல்லாம் புரியுறது கையை காட்டுங்கன்னா ஒரு சைடில் கையை காட்டாங்களா, யாருக்கெல்லாம் புரியலைன்னு சொன்னால் ஒரு சைடில் அப்படியே அமைதியாக இருந்தாங்களாம். இவன் நகைச்சுவை திலகம் இல்லையா, நகைச்சுவைனால சொன்னாரா, யாருக்கெல்லாம் தெரியுன்னு சொல்றீங்களோ அவரெல்லாம் தெரியாதவரிடம் கேட்டுக்கொள்கிற என்னிடம் நிற்க வேண்டாம் அப்படின்னாராம். அப்படி அவங்களுக்குள்ளே சால்வ் பண்ணிக்கிட்டும் நீங்கள் பேசாமல் ஒதுங்கி நிற்கணும், அவ்வளோதான். நீங்கள் நான் போய் நான் சொல்லித்தரேன், நீங்கள் உள்ளே போனீங்கன்னா கூட்ட குழப்பின மாதிரி ஆகிடும். அப்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இந்த கண்டக சனி போது. குடும்பத்திலே கொஞ்சம் நளினமாக சுலுக்கமாக அப்படி பார்த்துட்டு போயிடணும், நடுவில் வெளில போடக்கூடாது. இந்த கழுவுற மீன் நழுவுற மீன்னு சொல்லுவான், அப்படியே கொச்சு கொச்சு ஓடி போயிடணும். உங்களுக்கு அந்த ட்ரிக்கு ஏற்கனவே தெரியும். எப்படி தெரியும்னா, உங்களுக்கு ஹஸ்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது உங்கள் ராசிக்குள்ளார, சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போது உங்களுக்கு நெளிவு சுழிலாம் தெரியும். ஆனாலும் சித்திரை இருக்கிறதுனால கொஞ்சம் வம்பு வாண்டடாக போய் இழுக்கும், வா அப்படின்னு கூப்பிடும். உத்தரம் சித்திரை எப்பவுமே வம்பு இழுக்கக்கூடிய விஷயம். அதனால் தேவையெல்லாம் வம்பை கூப்பிடும், வா வா சண்டைக்கு போகலான்னு கூப்பிடும். அவன் என்ன சொல்லிட்டான்னு ஒரு வேகம் காட்டும் உத்தர நட்சத்திரக்காரருக்கு, நான் பார்த்துக்கிறேன் இன்னும் சித்திரை நட்சத்திரம். இதனால் வேணா அந்த துன்பம், ஃப்ரிக்ஷன், சண்டை இதெல்லாம் வருது. அப்போ கொஞ்சம் பிரச்சனையை என்ன பண்ணும், பிரச்சனையை ஹேண்டில் பண்ணும்போது அதுவும் எஸ்பெஷலி அம்மா கிட்டலாம் நிறைய பிரச்சனை வரும், தாய் ரிலேட்டடாக. அதேமாதிரி தாய் சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஸ் அப்பாக்கிட்டே வரும். அதேமாதிரி தாய் மாமன்கள், தாய் ரிலேட்டடான மாமன் முறைகள், மாத்துலாதின்னு சொல்லுவான், அதிலெல்லாம் சண்டை வரும். அவங்க கூட்டாலும் சண்டை, ஃப்ரிக்ஷன். அதேமாதிரி உங்கள் அண்ணா தம்பிக்குள்ளே சண்டை போடுவீங்க, இதெல்லாம் தேவையா? தங்கைகளோட சண்டை போடுவீங்க, இதெல்லாம் தேவையானா கொஞ்சம் உறுப்பினர், குடும்ப உறுப்பினரோட பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதுதான் முதல்ல போடணும். அப்போ கண்டகசனியோட தன்மை புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போ வாயை குறைச்சிக்கணும். அதெல்லாம் வந்ததுன்னா டக்குன்னு இருந்தோம், ஓய் இதுலேருந்து அவன் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால தான் சொன்னேன், அடுத்தவனை விடாத அப்படின்னு சொன்னேன். உள்ள அவனை விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அடுத்தவன்னா சனீஸ்வரன், அவரை உள்ளே விட்டீங்கன்னா என்ன ஆகும்? நமக்கு காலி பண்ணிட்டு போடுவார். அவர் உள்ளே விடாமல் பார்த்துக்கிட்டேன்னா சரியாக போடும். இந்த கோபத்தை குறைத்து விட வேண்டும். கோபத்தை குறைப்பது எப்படின்னாக்கா ரெண்டு விதத்தில் கோபத்தை குறைக்க முடியும். ஒன்று, உங்களுடைய லாபஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு இருக்க ஒரு கடகராசிக்காரர் சந்திரன்.
இந்த சந்திரனானவர் நீர்த்தன்மை கொண்டவர். உங்களுக்கு நல்ல கோபம் வருதுன்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து ஒரு டம்ளர் தண்ணியை நிதானமாக சுவைத்து சாப்பிடுங்கள். அதாவது குடகுடன்னு குடிக்கக்கூடாது, சிப் பை சிப் அப்படின்னு சொல்லுவான். கொஞ்சம் கொஞ்சமாக அதை அந்த அந்த தண்ணியை அனுபவித்து கண்ணை மூடி நிதானமாக ஒரு ஜூஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, இந்த கடகத்தினுடைய தன்மை அப்படிங்கிறது குபேரத்தன்மைன்னு பேர், அது பேர். அங்கேருந்து மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் பேர். அப்போது உங்களை தன்மையை அமைதிப்படுத்துவார். கொஞ்சம் கொஞ்சமாக அமைதியாகி, அமைதியோ அமைதின்னு சின்சாங்னு ஒரு கார்ட்டூனில் வரும் இல்லையா, அந்த மாதிரி அமைதியோ அமைதின்னு உங்களை கொண்டு போய் வச்சுருவார். இப்படியே அந்த அமைதித்தன்மை வந்த உடனே குடும்பத்தில் சண்டை போட வருமானா, இருமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, இல்லை நீ சொல்கிற நான் கேட்குறேன் அப்படின்னு போயிடும். இந்த தன்மையை வருவதற்கு தான் இந்த சிப்பை சிப்பு இந்த சந்திரன் என்ற ஹஸ்த நட்சத்திரத்துடைய தன்மையை எடுத்துக்கொள்கிறோம் இந்த கன்னியா ராசிக்குள்ளார. இரண்டாவது தன்மை எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்வது. இந்த விலகிச் சென்றாலும் கொஞ்சம் இரு, நான் ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு கொஞ்சம் வெளியில் போயிடுங்க. அந்த இடத்தை விட்டு அப்சன்ஸ்னு சொல்லுவோம். அந்த இடத்தை விட்டு செல்வது வெளிநாட்டு பயணம்னு சொல்லுவோம், அது பேர். இல்லைன்னா வெளி இடத்துக்கு செல்வது, தன்னை மறைத்து கொள்ளுதல் அப்படின்னு சூரியனுடைய தன்மை. அது உங்களுடைய ராசியிலிருந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சிம்மம், அதனுடைய தன்மை தான் உத்தர நட்சத்திரம். இதில் பிரகாரம் வெளியில் போயிடுறது. இப்படி வெளியில் போனாலும் அந்த தன்மையிலேருந்து அந்த நேரத்தில் மொமெண்டம் எஸ்கேப்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் தப்பிச்சிட்டேன், அந்த இடத்துல இல்லை, ஆட்டோமேட்டிக்காக நிலையற்ற தன்மை உங்களை டெஃபினட்டாக எஸ்கேப் அப்படின்னு சொல்லுவோம், பண்ணி விட்டுரும். இந்த ரெண்டு ட்ரிக்கும் ஆக்சுவலி கண்டகசனியில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி தானத்திலே கருப்பு துணி அப்படிங்கிறத நீங்கள் கையில் வச்சுக்கிறதும் தானம் பண்ணுறதும் ரொம்ப நல்லது. முடிந்த வரைக்கும் சனீஸ்வர மந்திரங்கள் ஏதாவது தெரிந்தாலும், இல்லை ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹா, ஓம் சனீஸ்வராய நமஹான்னு சனியோடைய நம்ம மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லும் போதும் நிலையான தன்மைகளை ஏற்படுத்திவிடும். எதுவுமே பெருநீலாக உங்களுக்கு கண்டினியூவாக வந்துனே இருக்கணும். நல்லது ஒரு ஒழுக்கங்கள் அப்படிங்கிறது பெருநீலாக வரக்கூடியது. அப்போது அந்த ரெகுலராக வர வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தன்மைகள் கோபங்கள் போக ஆரம்பிச்சனால பணம் செலவாகிறது கம்மியாயிடும். அதனால் வரக்கூடிய சிக்னஸ் கம்மியாயிடும், நோய் குறைஞ்சு விடும், தைரியம் கிடச்சிரும், எதையும் ஹேண்டில் பண்ணலான்னு வரும். எல்லாரு கூடயும் அன்பாக பழக ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி தான் கேட்கணும், நான் சாரி கேட்டுக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். நான் உங்களை தன்மையாக என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்வதனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை எல்லா இடத்துலையும் கிடச்சிடும். இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. தாழ்ந்து போனால் பதவின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? அப்போ தாழ்வதனால் தப்பு இல்லையே. தாழ்ந்துக்கிட்டேன்னு சொன்னாலே போதும் பதவி கிடைச்சிரும்ன்றார். இந்த வெக்கமானெல்லாம் விட்டு அதுதான் பெரிய விஷயம். இந்த சாரி கேட்கறதுக்கு முன்னாடி அவ்வளோ பெரிய ஈகோ இருக்கும். சாரி கேட்டுட்டோம்னு வச்சுக்கலாம், எல்லாம் சரியாகப்படும். இந்த சூட்சமத்தை தான் சனீஸ்வரன் உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுறார். இதுதான் கண்டக சனியோட தாற்பயம். இதை புரிந்து விட்டதுனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சனீஸ்வரன் 94% உங்களை தூக்கி விட்டுருவார். மித்த 6% நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்கள் பண்ண மாட்டேன்னு சொன்னால் வரக்கூடியதாக இருக்கும் ஒழிய நல்ல ஒரு மாற்றத்தை உங்கள் குடும்ப சூழ்நிலையில் என்னங்க அந்த சனி விடுற போது இவர் எவ்வளோ நல்லா இருந்தால் தெரியுமா, நான் உங்களை திருப்பி ரீகால் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைக்கக்கூடியது இந்த கண்டக சனி கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.